ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் நம்ம காரசாரமான நண்டு வறுவலும் அப்படியே வந்து மிளகு ரசமும் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். பூண்டு அஞ்சாறு பல், மஞ்சள் தூள், பெருங்காயம், ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்றாப்புல ரெண்டு வத்தல். இதை குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம்.
மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இது நாட்டு தக்காளி, கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கும். ஸோ எடுத்து நல்லா கையாக வச்சு நல்லா வந்து இந்த தக்காளியை பிணைஞ்சு விட்டுக்கலாம். இது நாட்டு தக்காளின்றதுனால நல்லாவே வந்துட்டு ஈஸியாக வந்து பிணைஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இந்த பிணைஞ்சது கூடயே வந்து கொஞ்சமாக வந்துட்டு புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் அரைச்சி வச்சதையும் அது கூடயே வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். கொடுத்து விட்டுட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். அப்புறம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக வந்துட்டு மல்லி இலை ஆட் பண்ணி அடுப்பில் வச்சலாம். ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ரசம் வந்து நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சு நல்லா வந்து அந்த மாதிரி ஒரு நுர கட்டி ஆங்காங்கே வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் விட்டுடலாம். காஞ்சு திரும்பவும் வந்து பாருங்கள் நுர கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிப்பை ரசத்தில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கமகமன்னு மிளகு ரசம் தயாராகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா சோம்பு பொரிஞ்சதும் அஞ்சாறு பல் பூண்டை இந்த மாதிரி இடிகல்லில் வச்சு இடித்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த நண்டோட கவிச்சி இதெல்லாம் போகும். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம பூண்டை கொஞ்சம் தூக்கலாக போடுறோம். ஸோ அது நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கிறணும். நல்லா இப்போ வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா அந்த வதங்கியிருக்க ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணும். அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வதங்கி தக்காளியெல்லாம் வதங்கி அந்த எண்ணெய் வந்து அதிலேருந்து நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கிறலாம். இந்த மசாலாவெல்லாம் வந்து இந்த வெங்காயம் தக்காளி கூடயே வதங்கும் பொழுது இன்னும் வந்து ஃப்ளேவராகவும் அதே சமயம் கலருமே தூக்கி கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஒரு கிலோ நண்டு எடுத்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நண்டு வந்துட்டு இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் நண்டு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நிறையா தெரியுது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாமே வந்து இந்த நண்டில் ஃபுல்லாக கோட்டாகிற மாதிரி பொறுமையாக நல்லா கிளறி கொடுத்து விட்டுக்கிறலாம். அப்படியே கிளறி கொடுத்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருவோம். அப்படியே வந்துட்டு அது அந்த மசாலாவிலையே வந்துட்டு குக் ஆகட்டும். இப்போது கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும், ஏன்னா இந்த நண்டுலேருந்து வேறு தண்ணி விட்டு வரும். ஸோ தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு பாருங்கள், தண்ணி வந்து நம்ம கம்மியாக சேர்த்துருக்கோம். இதுவே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா வந்து குக் ஆகட்டும். இடையில நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா நண்டு பாருங்கள் குக் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி விட்டோம். ஆனால் இப்போ அந்த நண்டுலேருந்து எவ்வளவு தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். திரும்ப மூடி போட்டு குக்காக விட்டுருவோம். இப்போ நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி குக்காகி வந்துருச்சு. இப்போது கொஞ்சமாக வந்து பெப்பர் தூவி அது கூடவே வந்து மல்லி இலையும் தூவி ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கரலாம். இந்த மாதிரி நண்டு வந்து இறக்குறதுக்கு முன்னாடி பெப்பரையும் மல்லி இலையும் தூவி நம்ம இறக்கும் பொழுது அதோட அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே பக்காவாக இருக்கும். ஸோ பாருங்கள், நான் வந்து ட்ரையாக வச்சுருக்கேன். இதே மாதிரி இந்த ரசத்துக்கும் இந்த மாதிரியான நண்டு வறுவலுக்கும் பா சா செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அந்த நண்டு நல்லா மசாலா பிடிச்சி பக்காவாக தயாராகிருச்சு. உங்களுக்கு ஏற்கனவே நான் முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், நண்டு வந்து குயிக்காக குக் ஆயிரும். அது நண்டோட கலர் வந்து ஒரு ரெட் வித் ஆரஞ்சு கலரில் மாறும். அதுலேருந்தே நம்ம வந்து நண்டு குக்கானதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.